எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து எந்த இடத்தால போறது எந்த இடத்தால வாரது பயந்துட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, அழகா இருக்கு இந்த இடம் பாக்குறதுக்கு. ஸோ ஃபெமிலியா வந்து பாக்குறதுக்கு. மார்னிங் சிலோன் ஃபேமிலிஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளோட உங்களுக்கு தெரியும், நம்ம திருக்கோயில இருந்து டிரெக்டாக வந்து நீர்கொழும்புக்கு வந்திருப்போம். அதாவது கெண்டி மையங்கள்ல வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய நிறைய நம்ம கொஞ்சம் போலீஸ் பிரச்சனை வந்திருக்கோம். ஸோ அந்த பிரச்சனைலாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது நம்ம எபிசோட் 3 சரி எபிசோட் 4 சரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். நம்ம ஊர்ல இருந்து வந்த வீடியோலாம். இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பின்னவலையில தாங்க இருக்கும். இந்த பின்னவலை, அதாவது வந்து பின்னவலையில் உங்களுக்கு தெரியும் யானைகள் சரணாலயம் இருக்குன்னு சொல்லி. ஸோ அந்த சரணாலயத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது வந்து இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னவலை, அதாவது பின்னவலையில் யானைகள் சரணாலயத்தை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நான் அதாவது இப்போ கொழும்புக்கு வந்து ஒரு 3-4 நாள் ஆகுது. அதுக்கப்புறம் நான் பைக்கை வெளியில் எடுத்து ஸோ நம்ம மான்சர்லாம் வந்திருக்கோம். எடுத்து அப்படியே பின்னவலைக்கு தான் போகிறோம். ஸோ நிறைய உறவுகள் நம்ம அந்த வீடியோ, அதாவது நம்ம அந்த போலீஸ் அந்த பிரச்சனை அந்த வீடியோ மட்டும் அந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்க. அனைத்துக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம சொல்றீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் தட்டி வருங்க. நம்ம பொருள் டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோ போவோம். இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பின்னவலை தாங்க இருக்கும். அதாவது வந்து இன்னும் சரணாலயத்துக்குள்ளே போகல. கிட்டத்தட்ட இங்கே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 3 சரி 2 சரி 3 கிலோமீட்டர் பக்கம் இருக்கும் நினைக்கிறேன். ஒரு ஹோட்டல் ஒன்று, அந்த ஹோட்டலுக்கிட்ட போயிட்டு அப்படியே சாப்பாடு இன்னும் எடுக்கல போய் பார்த்தேன். அங்கே சாப்பாடு இல்லை. டைம் வந்து சரி 7 மணி ஆகுது. ஸோ இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் சாப்பிட வந்தாங்க. நான் உங்களுக்கு அந்த இடத்துல தெரியுது பாருங்க, அதான் பின்னவலை பார்க். ஸோ இந்த இடங்கள்ல ஃபுல்லாக எதுவுமே பார்க்கிங் இல்லை. நம்ம மான்ஸ்டர் அந்த பக்கம் போட்டு ஒரு ஹோட்டலுக்குள்ளே இருக்க சாப்பிட்றது சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் பருப்பு இருக்குது, இந்த பக்கம் மீன் இருக்குது, ஸோ இந்த பக்கம் சம்பல் இருக்குது. ஃபுல்லாக இடியப்பம் தான் எடுத்தேன். மார்னிங் டைமில் இடியப்பம் தாங்க சரி நம்ம சாப்பிட்றதுக்கு. இந்த கறியை பாருங்க, ஃபுல்லாக ஒரு 2 துண்டு வச்சாங்க, ஒரு துண்டு சாப்பிட்டாச்சு, இந்த ஒரு துண்டு இருக்குது. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தாங்க சாப்பிட்ருக்கேன். 2 வருஷம் அந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒன்று, இது எல்லாமே ஃபுல்லாக கறி தான் இருக்குது. பட் சம்பல் கொஞ்சம் உப்பு கூட இருந்துச்சு, பட் ஓகே தான். சாப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. ஸோ இந்த ஹோட்டலில் தாங்க சாப்பிட்டு வந்தோம். சாப்பிட்டு பாருங்க, முயல் 2 3 படுத்து கிடக்கு.
ஓ, 4 முயல் இருக்கு. முயல் வளர்க்குறாங்க நீங்க. இதை பிடிச்சி பார்த்தேன், இப்போ அந்த பக்கம் ஓடிச்சுது. நல்லா இறைச்சிருக்கும் போலங்க. ஸோ இந்த இடத்துல நான் சாப்பிட முயல் கூட அங்கே வச்சிருக்காங்க. இந்த இருக்கு முயல், 4 முயல் நிற்க இந்த இடத்துல. ஏய் சரிங்க, அப்படி நம்ம இங்கே போவோம். டைம் சரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் 9:30 ஆகுதுங்க. இப்போ பாருங்க எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி. ஸோ எல்லாமே சரிதான். இங்கே நம்ம பைக் பார்க் பண்ணுறதுக்கு இடம் தான் இல்லை, அதுதான் கொஞ்சம் மெயின் பிரச்சனையாக இருக்குது. உள்ளுக்கு போயிட்டு டிக்கெட் எடுப்பாங்க. டிக்கெட் எடுத்துட்டு என்னென்ன மாதிரின்ட்டு பார்ப்போம். டிக்கெட் எவ்வளோ, டீட்டெயில்ஸ் எப்படி எல்லாத்தையும் பார்ப்பாங்க போய். ஸோ இதில் வந்து போட்டிருப்பாருங்க யானை, அதாவது வந்து ரிவருக்கு வார டைம் வந்து போட்டிருக்கு. காலைல 8 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. 8:30க்கு ஓப்பன் பண்ணுவாங்க. 8:30க்கு ஓப்பன் பண்ணி 10 மணிக்கு வந்து ரிவருக்கு வந்து யானை அதெல்லாம் வரும். அதாவது வந்து குளிக்க கூட்டிட்டு வருவாங்க நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 12க்கு அப்புறம் ரிட்டர்ன் கொண்டு போயிடுவாங்க. திரும்பவும் 2 மணிக்கு கொண்டு வருவாங்க. திரும்பவும் 4 மணிக்கு ரிட்டர்ன் போயிடுவாங்க. ஸோ 5 மணிக்கு வந்து ஃபுல்லாக க்ளோஸ். 5 மணிக்கு க்ளோஸ் the ticket counter. 6 மணிக்கு ஃபுல்லாக க்ளோஸுங்க. டிக்கெட் கவுண்டர் தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரிவர் குளிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நமக்கு பெண்ணுங்க இருக்கிறவங்களெல்லாம் நான் நினைக்கிறேன் இந்தியாவிலேருந்து வந்தவங்க நினைக்கிறேன். எல்லாமே தமிழ் பேசுகிறாங்க, பட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அவங்களோட தமிழ். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10:30க்குள்ள ஆகுது. ரிவர் கிட்ட தான் இருக்கும். இப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து எந்த இடத்துல போகிறது எந்த இடத்துல வாரது எதுவுமே தெரிய மாட்டேங்குதுங்க. ஸோ அந்த பக்கம் நான் சாப்பாடு கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தடவை டிக்கெட் கொடுக்குறாங்க. போயிட்டு பார்ப்போம் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே காசுக்கு தான் சாப்பாடு கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன். காசு சாப்பாடு சொன்னால் அந்த இடத்துல இருக்க பழம் விற்கிறாங்க. அந்த இடத்துல பழத்தை வாங்கிட்டு இந்த இடத்துல வந்து யானையை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த உங்களுக்கு விலங்கு நினைக்கிறேன். அந்த இடங்களை பார்க்கும்போது விலங்குதான் விலங்கு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த இடத்துல தான் விற்கிறாங்க. விற்கிறதுன்னா அந்த இடத்துல நம்ம காசை கொடுத்து வாங்கி இந்த இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது வந்து யானைக்கு வந்து சாப்பாடு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல விலங்குதான்னு தெரியல, சரியா விளங்குது இல்லைங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து சாப்பாடு வாங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ரைஸ் வந்து 500 ரூபா தான். அந்த இடத்துல பாருங்க நிறைய வெள்ளைக்காரர்கள் தான் இருக்காங்க.
சுற்றி நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. கிட்ட கிட்ட போயிட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கிட்ட போயிட்டு வீடியோ எடுப்பாங்க அப்படியே. ஓகே, அவங்க போய் பக்கத்துல இருந்து பயந்துட்டாங்க. இப்போ இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஃபுல்லாக எல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக எல்லாம் வெள்ளைக்காரங்க தான் இருக்காங்க இந்த இடத்துல. செம்ம லொக்கேஷன் ஒன்றுங்க. இந்த லொக்கேஷனை பார்த்துட்டு அப்படி எங்கேயும் போவோம். யானை குளிக்கிற இடம் தான் எங்கன்னு தெரியல, போக தான் தேடிட்டோம். இப்போ பார்ப்போம், இருங்க கேட்டு பார்ப்போம் யார் தெரிஞ்சவங்ககிட்ட. ஸோ பார்த்தீங்கன்னா யானை குளிக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் போகணுன்ட்டாங்க. எப்படியே போவாங்க, போயிட்டு எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த பக்கம் இருக்கு நினைக்கிறேன். நாங்கள் போயிட்டு உள்ளுக்கு ஃபுல்லாக எல்லாமே சுற்றி பார்த்தோம். உள்ளுக்கு சுற்றி பார்த்துட்டு அப்படியே யானை குளிக்கிற இடத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கோம் போய் பார்க்குறதுக்கு. உள்ளுக்கு ஃபுல்லாக எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி பார்த்தேன். எந்த இடமுமே சரியாக விளங்க மாட்டேங்குது. அதாவது இந்த போட் போட்டுருக்காங்க. நான் அப்படியே அந்த தொங்கலுக்கு போயிட்டேன். இப்போ இப்படி அங்கே தான் போயிட்டு இருக்கோம். அதாவது வந்து அந்த யானை குளிப்பாட்டு இடத்துக்கு போயிட்டு அங்கே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. போகிற இடத்துல நான் வரும்போதே கவனி பார்த்தேன், நிறைய இடங்கள் அந்த உடுப்பு அப்படி இப்படி எல்லாம் போட்டு வித்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படியே போகும்போது இந்த இடத்த அப்படியே பார்த்துட்டே போவாங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி. சுற்றி ஃபுல்லாக கடை இருக்கு, நிறைய சாமான் இருக்கு கடையில் வாங்குறது. பாருங்க எவ்வளோ பேர் இருக்குன்னு.
මෙච්චර ගිර කූඩුවට මෙච්චර
எப்படியே நேராக போனால் நேராக போகணும்னு நினைக்கிறேன். நேராக போனால் தான் அப்படி அந்த யானை குளிக்கிற இடத்த பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதை பாருங்க வித்தியாசமா இருக்கு. இது உங்க வித்தியாசமா இருக்கு பாருங்க. தேங்காய் சுருட்டு செஞ்சு வச்சிருக்காங்க, தேங்காய் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, செதுக்கி வச்சிருக்காங்களா. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே இந்த இடங்கள்ல அப்படியே ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்து ஒரு முறையில் இருக்கு. பழைய கால முறைன்னா அந்த மார்க் எப்படி சொல்றது, எனக்கு பழைய காலத்து முறை என்ன சொன்னால் அந்த தேங்காயில் செய்கிறது, சிரட்டையில் செய்கிறது, அந்த அப்படியானது தான் இருக்குது ஃபுல்லாக எல்லாமே. எல்லாம் ஒரு கலைப்பொருட்கள்னு சொல்லலாம் இதெல்லாம். இந்த இடத்துல அங்கே இருக்குது இந்த யானையில குளிப்பாட்டு இடம். இப்படி நேராக போகத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க பாருங்க இந்த இடத்துக்கு.
மலை மாதிரி இருக்குது, இறங்கி போகலாமா? அப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். அதுல இருந்து பார்க்கலாங்க. அவ்வளோ அழகான லொக்கேஷன் பாருங்க. அதுல இருந்து அப்படியே பார்க்குற மாதிரி இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ யானை வந்து இப்படி. இன்னைக்கு வந்து நம்ம சரியா நம்ம டைமுக்கு வந்துட்டோம், அதால இதை பார்க்கலாங்க. இந்த ஏரியாவை பாருங்க எவ்வளோ அழகா செட் பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல அப்படியே இருந்து பார்க்குற மாதிரி எல்லாம் செட் பண்ணியாங்க. செம்ம அழகா இருக்குங்க ஏரியா பார்க்கறதுக்கு. இந்த பக்கம் குளிச்சுட்டு இருக்கு பாருங்க. எப்படி ஜோடி ஜோடியா சுத்துது நல்லா. ஸோ அந்த இடத்துல பாருங்க ஏதோ ஒன்று செஞ்சிருக்காரு, பட் என்ன செஞ்சிருக்காங்க விளங்க மாட்டேங்குது. அது ஒன் கராது. ஸோ இந்த இடத்தையும் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுங்க ஃபுல்லாக எவ்வளோ எவ்வளோ அழகான ஏரியான்னு பாருங்க. அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக அழகான ஹோட்டல்லாம் இருக்கு, பட் தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த இடத்த பாருங்க, பா செம்ம அழகா இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகா இருக்கு இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஸோ ஃபெமிலியாக வந்து பார்க்குறதுக்கு செம்ம இடம் சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்க, யானைக்கு இங்கே இருந்து சாப்பாடு எதுவும் கொடுக்க வேணாம்னு போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து சாப்பாடு கொடுக்குற காரணத்தால இந்த இடத்துல சாப்பாடு கொடுக்க வேணாம்னு ஒரு போர்டு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருந்து ஃபுல்லாக எல்லாமே பார்த்து முடிச்சிட்டாங்க. அதாவது வந்து பின்னவலையில் வந்து ஃபுல்லாக சூ ஒன்று இருக்குது, பட் யானைகளோட சரணாலயம் ஒன்று இருக்குது. பட் ஃபுல்லாக யானை குளிக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அப்படி எங்கே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சூக்கு தான் போவோம். இங்கேருந்து ஒரு 850 மீட்டர் தூரம் தான் இருக்குன்னு சொன்னாங்க. நடந்து போகலான்னு சொன்னாங்க. நம்ம பார்க்கிங்கில் பைக்கை போட்டுருவாங்க. இந்த இடத்துல அப்படியே சூக்கு போவாங்க.